மாற்றி யோசிச்சிங்கன்னா மாற்றங்கிறது வாழ்க்கையில வராமலாம் இல்லைங்க. முடியாதுங்கிறது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில பெரும்பாலும் இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஆனால் உங்களால் முடியும்னு நீங்கள் நம்புறப்ப நிச்சயம் நல்ல பலன் தான். வாழ்க்கையில நிறைய பாடத்தை மீன ராசி என்றாலும் நீங்கள் கற்றுருப்பீங்க. அனுபவம் இல்லாத வயசுலேயே, அதாவது சின்ன வயசுலேயே நிறைய குடும்ப பாரத்தை சுமந்து வளர்ந்துருக்கக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மீன ராசிக்காரங்க தான். அந்த காலத்திலேயே நீங்கள் நல்லபடியாக வாழ்க்கை கொண்டு வரக்கூடிய அமைப்புங்கிறது இருந்திருக்கும். ஆனால் சமீப காலமாக கொஞ்சம் வாழ்க்கையில் உங்களுக்கு போராட்டம் இல்லாமலாம் இல்லை. ஆனால் அதை பார்த்து ரொம்பவே பயந்து தான் போயிருக்கிறீங்க, கலங்கி தான் போயிருக்கிறீங்க. நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதீங்க. மீன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் உள் மனசு நீங்கள் சொல்கிறத நீங்கள் செஞ்சாலே போதும், சிறப்பு தான். அதாவது எந்த ஒரு பிரச்சனைக்கும் மாற்று விஷயத்த ரெடியாக வச்சிருக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் தான். அதை நீங்கள் நம்பினாலே போதும், சிறப்பாக தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் மாற்று ஒரு விஷயம், மாற்று ஒரு தீர்வுங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், தெரியாமலாம் இல்லை. அதனால இந்த காலகட்டங்களில் நீங்கள் நடந்து முடிஞ்சதை பற்றி யோசிக்கிறத விட நீ நடக்க போகிறத யோசிக்க பாருங்க. நிறைய கற்றுக்கிட்டு இருக்கிறீங்க. நிறைய காயம், நிறைய அவமானங்கள், நிறைய பரிகாசங்கள் உங்கள் வாழ்க்கையில இல்லாமலாம் இல்லை. ஒன்று விடாமல் இந்த நேரம் எல்லாமே நீங்கள் அதில் எல்லாமே மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு, மன வலிமை ஒன்று இருந்துட்டா போதும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நீங்கள் நிறைய இடங்கள்ல காயப்பட்டிருக்கிறீங்க. அந்த கனவு எல்லாமே இனி நனவாகக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. மீனராசிக்கு ஸ்பெஷாலிட்டியான குணமே எந்த ஒரு செயலுமே அது கஷ்டம்னு சொல்ல மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் வித்தியாசமான முறையில் நல்ல புத்தி கூர்மையோடு செயல்படுத்தக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். இந்த நேரம் பொறுமை ஒன்று இருந்துட்டா போதும், உங்களுக்கு அற்புதமான பலன் காத்திருக்குன்னு சொல்லலாம். நிறைய நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரங்களும் இவங்க தான். என்ன ஒன்று ரகசியங்கிறது மனசுல தங்குறதில்ல. சில நேரம் அதிகப்படியான பாரம் இருக்கிறதால வெளியில ஆறுதல் தேடுங்கிற பேர்ல பிரச்சனை நீங்களாவே இழுத்து போட்டுக்கிறீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் நிறைய மாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான பலன் தான். நிறைய மனப்பக்குவம் ஏற்பட்டிருக்குது. நீங்க கத்துக்கிட்டு இருக்கிற பாடத்துல இருந்தே நிறைய மாற்றத்தை நீங்களாவே கொண்டு வர போறீங்க. ஆனா ஒரு சில விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இந்த மாதங்குள்ள கிரக அமைப்பை பொறுத்த வரைக்குமே மீன ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை தரப்போகுது, தொழில் அமைப்பு, குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், உடல் ஆரோக்கியம், இது எல்லாமே எப்படி அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகம், எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மீன ராசிக்கு ராசநாதனே குருதாங்க. பெரும்பாலும் உங்களுக்கு ராசியான தினம்னு பார்த்தாலும் இந்த வியாழக்கிழமை நாட்கள் தான். வியாழக்கிழமை நாட்கள், இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்கள், திங்கட்கிழமை நாட்கள் எல்லாமே உங்களுக்கு ராசியான நாட்கள்.
மற்றபடி நீங்கள் எந்த விஷயம் செய்கிறதாலும் சரிங்க, இந்த நாட்களில் நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் செய்ய பாருங்க. அந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது, புதுசாக வேலையை நீங்கள் தொடங்கக்கூடாது. மற்றபடி எல்லா நாட்களும் சிறப்பு தான். அந்த வகையில் நீங்கள் வியாழக்கிழமை நாட்களில் குரு வழிபாட்டை மறக்காமல் செஞ்சுட்டு வர பாருங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்கிறது இன்னும் சிறப்பு தான். அதே நேரம் இந்த நேரம் குலதெய்வ அனுகிரகங்கிறது உங்களுக்கு ரொம்பவே வேணும். குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் செய்ய பாருங்க. வரக்கூடிய பௌர்ணமி நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் குலதெய்வ கோவிலில் 5 மண் அகல் விளக்குல தீபம் ஏற்றி வீட்டுக்கு வந்துமே தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். குலதெய்வ கோவிலுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப கட்டாயம் இந்த நேரம் அவசியம்னு சொல்லலாம். குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது உங்களால் உதவி செய்ய முடிஞ்சா இந்த நேரம் ஒரு 100 ரூபாயாவது உங்களால் கொடுக்க முடிஞ்சா குலதெய்வ கோவிலுக்கு கொடுத்துட்டு வர பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் காத்திருக்குது. குலதெய்வ அனுகிரகத்தை நீங்கள் இந்த நேரம் பெற முயற்சி செய்ய பாருங்க. தொடர்ந்து பல அற்புதமான பலன் தான், எந்த தடையும் ஏற்படாது. நீங்கள் செய்ய நினைக்கக்கூடிய எந்த ஒரு செயலுக்குமே ஒரு அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த செயலால் நடக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கன்னா, தடை தாமதம் எந்த ஒரு விஷயத்துக்கும் தடங்கள்ங்கிறது இந்த வாரத்தில் இல்லைங்க. ஜென்ம ராசியில சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இதுக்கு முன்னாடி சனி பகவானால நிறைய பாதிப்பை கொடுத்துருப்பாங்க. உழைப்பு அதிகமாக கொடுத்தாலுமே நல்ல பலன் கிடைக்கலையேன்னு ஏங்கிருப்பீங்க. ஆனால் உழைப்பு அதிகமாக கொடுக்க வைப்பாரு, உழைப்புக்கேற்ற பலனையும் கொடுக்க வைப்பாரு. குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்க. கணவன் மனைவி ஆளுக்கு ஒரு திசையில நின்று கொடி பிடிச்சிருப்பீங்க. பனி போற நிகழ்ந்திருக்கும், அது எல்லாமே நீங்குது. குடும்பத்தில் குழப்பம் நீங்குது. விலகி போன சொந்த பந்தம் எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பணம் தருவாங்க. அதாவது இந்த நேரம் கூட தேடி வருவாங்க. அதிர்ஷ்ட வாய்ப்பெல்லாமே காத்திருக்குது. எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க, ஏற்றம் வருமானங்கிறது உங்களால் கொண்டு வர முடியும். வியாபாரம் தொழிலுமே இந்த சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. பெரும்பாலானவங்களுக்கு இந்த பிரச்சனையே இந்த கழுத்து நெரிக்கக்கூடிய கடன் தாங்க. கடனுக்கு மேலே கடன் வாங்கி வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட முடியாத சூழ்நிலை, பொய்யான கெட்ட பேர் ஏற்படுறது, அவமானங்கள் நிறைய சந்திக்கிறது, மனதுங்கிறது அப்படி ஒரு கஷ்டப்பட்டிருக்கும். போதாக்குறைக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை ஒரு பக்கம், சகோதர வகையில் பாதிப்பு ஒரு பக்கம், நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையான்னு திரும்பி பார்க்க கூட ஆள் இல்லாத உறவு எல்லாமே இருக்கும். ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிருப்பீங்க. அவங்கள எல்லாமே தாண்டி நீங்கள் ஒரு சுய நம்பிக்கை தைரியங்கிறது உங்கள் மனசில் வரக்கூடிய நேரம் தான். நீங்கள் தேவையில்லாத மனசு போட்டு குழப்பிக்கிட்டு எதிர்காலத்தை நினச்சி கற்பனையான கவலையை வளர்த்துட்டு இருக்கிறத விட்டுட்டாலே பாதி பிரச்சனை நீங்குது. உங்களால் முடியாதது எதுவுமே இல்லைங்க. மீனராசிக்காரங்களால் முடியாதது எதுவுமே இல்லை. பேச்சு பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். பேச்சால் சாதிக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா முதல் ஆளாக இந்த மீனராசிக்காரங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். நிறைய பேர் இந்த பேச்சு தொழிலாக கொண்டு இருக்கக்கூடியவங்க எல்லாமே இருப்பீங்க. அவங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. பேச்சு தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே அற்புதமான பலன் தான். அதே மாதிரி இந்த சொந்த பந்த வகையில் ஏற்பட்டிருந்த இந்த சொத்து பிரச்சனை, இந்த குழப்பம் இல்லாமல் இந்த நேரம் நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா சுமூகமாக முடியும். தாய் மாமனுடைய உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தாய் வழி சொத்து பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. தந்தை கிட்ட உங்களுக்கு பெரும்பாலும் கொஞ்சம் மனசாக இருந்திருக்குங்க.
என்னை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு ஒரு ஏக்கத்தோடு இருந்திருப்பீங்க. நிறைய மனக்குமுறல்கள், மனஸ்தாபங்கிறது கொஞ்சம் இருந்திருக்கும். அது நீங்குது. தந்தையுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். தந்தையோட ஆரோக்கியத்தில் நிறைய பேருக்கு தந்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகிறது, ஏதாவது ஒரு மருத்துவ செலவு இருக்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்திருக்கும். அதுலேயுமே உங்களுக்கு முன்னேற்றம் காத்திருக்குது. தந்தையோட ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லை. ஓய்வு, நிம்மதியான தூக்கம் உங்களுக்கும் சரி உங்கள் தந்தைக்கும் சரி இருந்துட்டா போதும், உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. பெண்களாக இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு மன நிம்மதி உண்டாகுங்க. வாழ்க்கை துணை வழியில, வாழ்க்கை துணை உறவினர் வழியில ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்குது. நிறைய மாற்றத்தை தரக்கூடிய நேரமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. மனசுல ஒரு நிம்மதிங்கிறது கிடைக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மன சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான் உங்களுக்கு பாதி பிரச்சனையே. மனதை கொஞ்சம் தெளிவாக வச்சிருக்க பாருங்க. தேவையில்லாத கற்பனை விட்டுருங்க, சிறப்பாக இருக்குது. தொடர்ந்து நீங்கள் சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு வர சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குலதெய்வ கோவிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கோவிலை வழிபாடு செஞ்ச பின்னாடி 48 நாட்கள் வீட்டில் தொடர்ந்து நீங்கள் களிமண்ணால் செய்யப்பட்ட உருவத்தை குலதெய்வமாக நினச்சி நீங்கள் உங்கள் கைகளாலேயே களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு உருவத்தை வச்சு தொடர்ந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்கள். 48 நாட்களுக்கு பின்னாடி கால்படாத இடத்துல நீங்கள் வச்சிடலாம். அதுக்கு பின்னாடியும் தொடர்ந்து நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப குலதெய்வ வழிபாட்டில் தடை இருந்தாலும் சரி, குலதெய்வத்தில் தோஷம் இருந்தாலும் சரி, அது எல்லாமே நீங்கும். குடும்ப வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை மறக்காமல் செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி மீன ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலனை இந்த காலகட்டங்களில் பெற போறீங்கன்னா, பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புரட்டாதி 4ஆம் பாத உடையவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசுங்கிறது கொஞ்சம் சங்கடப்பட்டுட்டே இருந்திருப்பீங்க. ஏதாவது ஒரு வழியில நிம்மதி கிடைக்காதான்னு நினைக்கக்கூடியவங்க இருப்பீங்க. அவங்க எல்லாமே இந்த நேரத்தில் கொஞ்சம் ஆன்மீக வழிபாடு அதிகமாக செய்வீங்க. பக்தி மார்க்கங்கிறது அதிகமாக இருக்கும். அது ஒரு வகையில் நல்லது தான். எந்த விஷயத்துல உங்களால் நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த முடியுமோ அந்த விஷயம் எல்லாமே செய்ய பாருங்க. சிறப்பாக இருக்குது. கடுமையான உழைப்பு கொடுக்க வைக்கும். உழைப்பால நிச்சயம் நல்ல பலன் தான். வெற்றிங்கிறது உங்களுக்கு காத்திருக்குதுங்க. எல்லா வகையிலும் பாராட்டு பெறக்கூடிய மாதமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் மனம் மகிழ்ச்சி உண்டாகும். அரசாங்க வகையிலுமே உங்களுக்கு லாபம் காத்திருக்குது. நிறைய பேர் இந்த சம்பாதிக்கிற பணம் இல்லாமல் எங்கே போகுதுன்னே தெரியலன்னு கவலைப்படக்கூடியவங்க எல்லாமே இருப்பீங்க. அவங்க இந்த பணத்தை புதுசாக ஒரு இடத்துல முதலீடு செய்ய போறீங்க, சேமிக்க முயற்சி செய்ய போறீங்க. உங்க பேர்ல சேமிக்க முடியலன்னா கூட வாழ்க்கை துணையோட பேர்ல, குழந்தைங்களுடைய பேர்ல சேமிக்க பாருங்க. சிறப்பாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு பின்னாடி பழைய உறவெல்லாம இந்த நேரம் உறவாட வரும். ஒரு மகிழ்ச்சிங்கிறது அதனால ஏற்படும். வேலையில பார்த்தாலுமே சிறப்பாக இருக்குது. வேலையிலுமே நல்ல வேலை கிடைக்குங்க, நல்ல பேர் கிடைக்கும். இந்த நேரம் அற்புதமாக இருக்குது வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே. அதே மாதிரி வாகன அமைப்பும் பார்த்தா சிறப்பு தான். நிறைய பேருக்கு வரன் அமையக்கூடிய நேரம். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பெரிய இடத்துல வாழ்க்கை துணை அமையக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. குடும்ப வாழ்க்கைன்னு வந்தாலுமே வாழ்க்கை துணை வழியில் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். அதில் எந்த பாதிப்புமே இல்லை. ஒரு நிம்மதியான சூழ்நிலைங்கிறது இந்த மாத காலத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன வாக்குவாதம் தான், அது பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டாலே சிறப்பாக இருக்குது.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு தேடி நல்ல செய்தி வருங்க. சுற்றமும் சூழ படை சூழ இந்த நேரம் சுபகாரிய பேச்சுவார்த்தைங்கிறது நடக்கும். வீட்டுக்கு தேவையான விஷயம் வாங்க போறீங்க. தடப்பட்ட புத்திர பாக்கியம் சிறப்பாக இருக்குது. நிறைய திட்டங்கள் நீங்கள் செயல்படுத்த போறீங்க. எதிரிகள் இந்த நேரம் அதிகமாக தான் இருப்பாங்க. ஆனால் எதிரிகளுடைய திட்டத்தை முறியடிப்பீங்க. உங்களுக்கு வெற்றி காத்திருக்குது. அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயம், அரசு வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பயனடக்கூடிய வாய்ப்பு தாங்க. நெருங்கணும் நண்பர்கள் வகையில் உதவி கிடைக்கும். பெரும்பாலும் நண்பர்கள் வகையில் இந்த கூட்டாளி வகையில் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனை சரியாகும், குழப்பம் சரியாகும். வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி வியாபாரம் தொழில் அமைப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி சிறப்பு தான். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு வகையில் எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. பாராட்டே கிடைக்குங்க. வாழ்க்கை துணை மூலமாக முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி உங்களுக்கு சிறப்பு தான். மங்கள காரியம் உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்க போகுது. அதனால சேமிப்பு அவசியம். அரசு பணி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அரசு வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் தன வரவுங்கிறது உங்களால் கொண்டு வர முடியும். நீங்கள் மனசை வச்சு ஆர்வத்தோடு செயல்பட்டாலே போதும். பொதுவாகவே மீனராசி என்பவர்களுக்கு சிறப்பு தான். தேவையில்லாத மன பயம் மன குழப்பத்தை விட பாருங்க, சிறப்பாக இருக்குது. உங்களை விட மிகப்பெரிய சக்தி எதுவுமே இல்லை. மீனராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் குழப்பத்தை தீர்த்தாலே உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரிதான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவிலும் மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.